வணக்கம். Cinema Murasam. உலகநாயகன் கமல்ஹாசன் இப்போ அமெரிக்காவில் இருக்கார். சிலர் வந்து லண்டனில் படப்பிடிப்பு நடக்குது, அதனால் அங்கே அவர் மணிரத்னம் பேசிகிட்டு இருக்காங்க, லண்டனில் இருக்காங்க அப்படின்னு சிலர் ஊடகங்களில் செய்தி படிச்சுட்டு இருந்தாங்க. என்னங்க இது உண்மையா? என்னங்க நீங்களே இப்படி வந்து கேட்குறீங்க? சார் அமெரிக்காவில் தான் இருக்கார். மணிரத்னம் சார் இப்போ இங்கே சென்னைக்கே வந்துட்டாரே, அப்புறம் நீங்கள் எப்படி அங்கே இந்தியன் டூ படம் நடக்குது டைரக்ட் பண்ணுறாரு அப்படின்னா, படமே முடிஞ்சு போச்சு, டப்பிங் வேலை முடிஞ்சு போச்சு, கொஞ்சம் அந்த விஎஃப்எக்ஸ் வேலை தான் நடந்துக்கிட்டு இருக்கு, ஆனால் ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு சார் அப்படின்னு நம்மளை வந்து ஒரு மாதிரியாக பார்த்தாங்க. இல்லை சார், ஊடகங்களில் வந்துச்சு, லண்டனில் இருக்கார், இந்த மாதிரி நடிக்கிறாருன்னு சொல்லி ஃபோ ஃபோட்டோஸ்லாம் போட்டிருந்தாங்க சார். மணிரத்னம் சாரும் நம்ம கமல் சாரும் இருக்கிற மாதிரி ஃபோட்டோலாம் போட்டிருந்தாங்க சார். இது என்ன சார், அது எப்போ எடுத்த ஃபோட்டோவோ, சரி விடுங்க. இப்போ சார் வந்து மணிரத்னம் சார் வந்து இங்கே வந்துட்டார், சென்னைக்கு வந்துட்டார். ஒரு முக்கியமான வேலை, அவர் வந்துட்டார். அவர் லண்டன் எதுக்கு போனார், அங்கே அது அவர் வேறு எந்த நாட்டுக்கு போனாருங்கிறது எங்களுக்கு தெரியாது சார். இப்போ மணிரத்னம் சார் வந்து சென்னைக்கு வந்துட்டார். நம்ம சார் வந்து அமெரிக்காவில் தான் இருக்கார். அவர் பதினஞ்சாம் தேதி அல்லது பத்தொம்போதாம் தேதி சென்னைக்கு வரலாம் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு நம்மகிட்ட சொன்ன உடனே, நீங்கள் எதை வச்சு இப்படி எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அதாவது நம்ம விஜய் குமார் இருக்கார்ல, அவருடைய பேத்திக்கு கல்யாணம், கல்யாண பத்திரிகை கொண்டாந்து வச்சார். வச்சுட்டு இந்த கல்யாணத்துக்கு கமல் சார் கண்டிப்பாக வரணும்னு எழுதி அவர் கையெழுத்தை போட்டு எங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காரு. இதை நாங்கள் சாருக்கு நாங்கள் கன்வே பண்ணிட்டோம். பட் அவர் வர்றாரா இல்லையா அப்படிங்கிறது ஒன்றும் எங்களுக்கு சொல்லலை சார். அதனால தான் சார் பதினஞ்சாம் தேதி அல்லது பத்தொம்பதாம் தேதி வரலாம். ஏன்னா மக்கள் நீதி மையத்தினுடைய ஆண்டு விழா இருக்குது, அந்த விழாவுக்கு அவர் வந்து தான் வருவார் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம், கட்சிக்காரங்களும் நினைக்கிறாங்க. பட் என்ன வேறு காரணங்களுக்காக அவர் வராமல் இருக்கலாமா என்னன்னு தெரியல. ஆனால் எப்படியும் ஆண்டு விழாவுக்கு வந்துடுவார், ஏன்னா முக்கியமான நேரம் இல்லையா, வந்துடுவார் சார் அப்படின்னு அவங்க நம்பிக்கையை தெரிவித்தவங்க. அதை வச்சு தான் அவங்க பதினஞ்சு அல்லது பத்தொம்போது வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அடுத்து R K films, Rajkamal international films இருக்கு இல்லையா, அதன் சார்பில் ஸ்ருதிஹாசன் நடிக்கும் படம் ஒன்று தயாராக போகுது. அந்த படத்துக்கு டைரக்டர், எழுத்து, இயக்கம் ரெண்டுமே நம்ம விக்ரம் டைரக்டர் லோகேஷ் கனகராஜ். இது எது சம்பந்தமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், அவர் ஒரு வேடிக்கையான ஒரு அந்த ஒரு இது போட்டிருந்தாங்க.
அது தெலுங்கா தமிழா இது என்ன மொழின்னு தெரியல, நான் சொல்கிறேன். அதாவது லோகேஷ் கனகராஜ் ஸ்ருதிஹாசன் இணையும் அந்த படத்துக்கு படம் போட்டிருந்தாங்க. ஸ்ருதிஹாசன் இருக்காங்க, லோகேஷ் கனகராஜ் இருக்காங்க. பின்னால் பேக்ரவுண்டு எதுவும் கிடையாது, ஒரே டார்க்கு. அந்த இதில் இனி நெஜுடு அப்படிங்கிற மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. அது என்ன மொழி ஏதுன்னு தெரியலை. அதுக்கு இதுவே ரிலேஷன்ஷிப், இதுவே சிச்சுவேஷன்ஷிப், இதுவே டெலியூஷன்ஷிப், இப்படி அதுக்கு விளக்கம் கொடுத்துருந்தாங்க. ஒரு ஆர்வத்தை தூண்டுற மாதிரி இருக்குது. என்னையா புதுசாக இருக்குது, டெலுலு நியூஸ்லு அப்படிங்கிறாங்களே, நிஜலு அப்படி என்னென்னமோ சொல்கிறாங்களே அப்படின்னு இருக்கு. ஆனால் அது ஒரு நிச்சயமான ஒரு வித்தியாசமான படம். ஏன்னா ஏற்கனவே ஒன்று சொல்லியிருந்தார் கமல் சார் வந்து அந்த ஒரு இசை சம்பந்தமாக நான் ஒரு படம் ராஜ்கமல் தயாரிக்கும், அதில் ஸ்ருதிஹாசன் நடிப்பாங்க அப்படின்னு ஒன்று சொல்லியிருந்தார். ஆனால் இது இசை சம்பந்தமான படமாக தெரியல, ஏதோ ஒரு மர்ம படமாக தான் தெரியுது. வார்த்தைகள் எல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு வித்தியாசமான படமாக தெரியுது. இருந்தால் நல்லதானே. ராஜ்கமல் வந்து என்றைக்குமே வந்து அவர் Kamal sir and Mahendran sir இவங்க ரெண்டு பேரும் முக்கியமான முடிவு எப்படி எடுப்பாங்கன்னா நல்ல தீர ஆலோசித்து தான் முடிவு எடுப்பாங்க. அரைகுறையாக அப்படியெல்லாம் எடுக்க மாட்டாங்க. அதனால் அதுக்கு வெயிட் அண்ட் சி, அதை பார்க்கலாம். அப்புறம் சென்னை ஸ்டோரி அப்படிங்கிற ஒரு தனிப்படம், அது அதில் வந்து லீடு ஆர்டிஸ்ட்டு ஸ்ருதிஹாசன், அது ஒரு படம் இருக்குது. இப்போ அவங்களும் பிஸியாக தான் இருக்காங்க. ஹிந்தி படமும் கையில் இருக்குது, தெலுங்கு படமும் இருக்குது. இப்போ இனி வரக்கூடிய சென்னை ஸ்டோரி அதுவும் இருக்குது. சரி, நல்லபடியாக இருந்தால் நல்லது தானே. விக்ராந்த், நடிகர் விக்ராந்த், லால் சலாமில் நடிச்சிருக்கார்ல விக்ராந்த், அவர் தெரியும் உங்களுக்கெல்லாம் ஆனால் யார் அப்படிங்கிறது. நம்ம விஜயினுடைய சித்தி பையன். சித்தி பையன்னா அவர் எந்த அளவில் உதவி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது உலகுக்கு நல்லா தெரியும். விஜய் வந்து அவருக்காக எந்த விதமான இதையும் கிள்ளி போடலை. அவருடைய முன்னேற்றத்துக்கு எந்த விதமான பட உதவியோ அல்லது தன்னுடைய படத்தில் நடிக்க வைக்கக்கூடியதோ எதுவுமே அவர் செய்யலை. அவரை வளர்த்து விடணுங்கிற ஆர்வம் அண்ணனுக்கு இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் அந்த பையன் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் குடும்பத்துக்காக எங்கள் அண்ணன் செஞ்சுருக்கிறது ரொம்ப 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 அதிகம். அதனால் அவர்கிட்ட நான் போய் மறுபடியும் உதவி கேட்கறது அது அநாகரிகம், கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ணனை தம்பி விட்டு கொடுக்கல. இனி அரசியலுக்கு அண்ணன் வந்திருக்காரு, என்ன செய்ய போகிறாரு ஏது செய்ய போகிறாருங்கிறத பார்க்கலாம். அப்புறம் இன்னொன்று அப்புறம் இன்னொன்று எஸ் ஏ சந்திரசேகர் அவருடைய அப்பா.
இந்த வெற்றி, இந்த தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்தார்ல, அந்த கழகம் ஆரம்பித்தது தொடர்பாக தந்தையிடம் பேசினாரா, கன்சல்ட் பண்ணாரா என்னங்கிறதெல்லாம் யாருக்குமே தெரியாது. கன்சல்ட் பண்ணலை. ஏன்னா இவர் வந்து முத முத பையன் வந்து இந்த அளவு இந்த நேரத்தில் தான் அரசியலுக்கு வரணும்னு அவர் ஒரு கணக்கு போட்டு டெல்லியில் போய் பதிவு பண்ண போகிறாரு. உடனே இவர் கோவிச்சுக்கிட்டு அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, எனக்கு அந்த எண்ணமே கிடையாது அப்படின்னு சொல்லி அப்பா அம்மா மேலே கேஸ் போட்டார். அவங்க பே அவங்க இதை யாரும் கேட்கக்கூடாது, சொல்ல யாரும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி அறிக்கை விட்டார். எப்படி ஒரு தந்தை த தன்னுடைய விழாவுக்கு வந்த, வெற்றி விழாவுக்கு வந்த, கேசட் விழாவுக்கு வந்த அப்பா அம்மாவை கூட அவர் என்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த விதமான மரியாதை கொடுக்காம ஒரு மூணாம் மனுஷனுக்கு கையை கொடுத்துட்டு போன மாதிரி தான் போனார். இப்படி யாராவது இப்படி தன்னுடைய சொந்த வாழ்க்கையிலே ஒரு இது பண்ணி வச்சுக்கிட்டு பொது வாழ்க்கைக்கு இவர் வந்து என்ன செய்ய போகிறாரு என்னங்கிறது ஒரு கேள்விதான். இன்னும் மனைவி என்ன கருத்து சொன்னாங்க, மறு மனைவி எங்கே இருக்காங்கங்கிறதே ஒரு மர்மமாக இருக்குது. விஜய்க்கு மற்ற நடிகைகளுக்கும் ஒரு கள்ள கள்ளத்தொடர்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்திகள் வந்து ஊர் ஊரா பரவி கிடக்கு. அதுக்கு அவர் எந்த விதமான மறுப்பும் சொல்லலை. இந்த நிறைய வி விஷயங்களுக்கு அவர் மறுப்பே சொல்லலை. தூத்துக்குடி ஃபயர் நடந்தது, ஃபயர் தொழிலாளர் ஸ்டெர்லைட் போராட்டத்து மூலம் ஸ்டென் கன்னை வச்சு அடித்தானுங்க. அதுக்கு இவர் போய் உதவி பண்ணார். அந்த மக்கள் அந்த பா துப்பாக்கி சூழல பாதிக்கப்பட்டவங்களுக்கு போய் உதவி செஞ்சார். ஆனால் கருத்து சொல்லணும்ல. நீ ஒரு கண்ணியமான ஆளு, நீ அரசியலுக்கு வர்றேன்னு சொன்னால் நீ கருத்து சொல்லணும்ல. ரஜினிகாந்த் சொன்னார் கருத்து, சமூக விரோதிகள் ஊடுருவி விட்டார்கள்னு சொல்லி அவர் சொன்னார். இவர் எதுவுமே சொல்லலை. உதவி பண்ணிட்டு ஒரு பாட்டு நாலாம் பேருக்கு தெரியாமல் ரகசியமாக சென்னைக்கு வந்துட்டார். அது ஏன் கருத்து சொல்லலை? அது போக தமிழ்நாட்டிலையும் சரி, அகில இந்திய ரீதியிலும் சரி, நிறைய மாற்றங்கள் மட்டுமல்ல மாச்சரியங்களும் இருக்கு. தமிழ்நாடு அரசுக்கு இதுவரைக்கும் மத்திய அரசாங்கம் ஒரு பைசா கூட உதவி பண்ணலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தமிழக ஆளுங்கட்சி சார்பில் சொல்லப்படுது. மற்ற கட்சிகள் வந்து, அதாவது அதிமுக எதுவும் சொல்லாது, ஏன்னா அவங்க அவங்க கூட்டு கட்சி. மற்ற கட்சிகள்லாம் பலத்த கண்டனம் தெரிவிக்கிறாங்க. நாம் தமிழர் சீமானே கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஆனால் இவர் ஏதாவது அறிக்கை விட்டாரா? இல்லை. எந்த விதமான அறிக்கையும் தமிழகம் சார்ந்த பிரச்சனைகள்ல எந்த விதமான அறிக்கையும் கொடுக்கல. ஆனால் இவர் வந்து இலங்கை தமிழருக்காக போராடினார், அங்கே போனார், இந்த மாதிரியெல்லாம் போட அப்படி இப்படின்னு சொல்கிறாங்களே தவிர இவர் அதுக்காக என்ன செஞ்சார், என்ன கிள்ளி போட்டார்? சரி, அடுத்தது நாளைக்கு சந்திக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.